அக்கா, யாராச்சும் காப்பாத்துங்க, காப்பாத்துங்கக்கா. கிரான்பெரி, பயப்படாத, நாங்க எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். உனக்கு ஒண்ணும் ஆகாதம்மா. இந்த கிணறு ரொம்ப ஆழமானது, இதுல போய் எப்படி விழுந்தா? ஒண்ணு பண்ணு ஸ்ட்ராபெரி, நீ போய் கிரான்பெரியோட பேச்சு கொடுத்துட்டே இரு, அப்பதான் அவ பயப்படாம இருப்பா. சரிங்கக்கா, நான் போய் கிரான்பெரிய பாத்துக்கிறேன். கிரான்பெரி, கிரான்பெரி, பயப்படாத, நான் இங்கே தான் இருக்கேன். என்னாச்சு உனக்கு? அது வந்து கிணத்துல தண்ணி எடுக்கும்போது நான் தெரியாம தவறி விழுந்துட்டேன். என்னை காப்பாத்துங்க, தண்ணி ரொம்ப ஆழமா இருக்கு, இந்த கிணறு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, யாராச்சும் காப்பாத்துங்க. அக்கா, தண்ணி இறைக்கும் போது தான் தவறி விழுந்துட்டானா, இப்போ என்னக்கா பண்றது? அச்சச்சோ, இந்த கிணறு ரொம்ப ஆழமானதாச்சே. சரி, ஏதாவது பண்ணலாம் வாங்க. நம்ம ஏதாவது யோசிச்சு அவளை எப்படியாவது காப்பாற்றணும். என்ன பண்ணலாம்? எனக்கு ஒரு யோசனை வருது. அந்த கிணத்தோட வாளி இருக்குல்ல, அதை எடுங்க. அந்த கிணத்து வாளியை நம்ம வந்து அந்த கிணத்துலேயே விட்டுருவோம். மெதுவாக விட்டோம்னா அந்த வாளியில ஏறி எப்படியாவது கிரான்பெரி வந்துருவா. அந்த மாதிரி வேணா பண்ணலாம். கிரான்பெரி, நாங்க இந்த வாளியை கிணத்துல தூக்கி போடுறோம், அதுல எப்படியாவது ஏறி உட்காந்துக்கோ. நாங்க எல்லாரும் உன்னை சேர்த்து இழுத்து வெளியில கூட்டிட்டு வந்துடுறோம். நீ ஒன்னும் பயப்படாத, நாங்க எல்லாரும் இருக்கோம். சரிங்கக்கா. கிரான்பெரி, கவனமா புடிச்சுக்கோ, நாங்க வாளியை இறக்குறோம். ஏய், கொஞ்சமா இறக்குப்பா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த வாளியை கீழே இறக்குப்பா. கிரான்பெரி, வாளி கீழே வந்துருச்சுமா, நீ அது மேல ஏறிக்கோ. அக்கா, இன்னும் வாளி இங்க வரவே இல்லக்கா. ஏய், வாளி இன்னும் அவ இருக்கிற இடத்துக்கு வரவே இல்லையா? அந்த கிணறு ரொம்ப ஆழமா இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இறக்குங்கப்பா. சரிங்கக்கா, இன்னொரு 50 அடிக்கு கயிறை இறக்குறேன், அப்பவாவது கிரான்பெரி இருக்காளான்னு பாப்போம். அக்கா, நான் வாளியில ஏறிட்டேன்க்கா, என்ன தூக்குங்க. கிரான்பெரி, நீ பயப்படாத, நாங்க எல்லாரும் உன் பக்கத்துல தான் இருக்கோம். ஏய், கயிறு மெதுவா இழுப்பா. அப்படிதான், சீக்கிரம் இழுங்க இழுங்க. அப்படிதாம்மா, இழுங்க, நல்லா இழுங்க. ஓகே. என்ன கயிறு மட்டும்தான் வருது, கிரான்பெரிய காணா. இப்போ என்னக்கா பண்றது? ஸ்ட்ராபெரி, ஏன் இப்படி பேசுற? அதெல்லாம் கிரான்பெரி கிடைச்சிருவா, நம்பிக்கையோட இழுங்க. நல்லா இழுங்க, நல்லா. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா இழுங்க. அங்க பாருங்க, கிரான்பெரி வர்ற மாதிரி இருக்குல்ல. அக்கா, ஆமாக்கா, அங்க பாருங்க, கிரான்பெரி வந்துட்டா. இழுங்க இழுங்க. ஏய், எல்லாரும் அங்க பாருங்க, கிரான்பெரி வந்துட்டா. சீக்கிரம் தூக்குங்க, சீக்கிரம் தூக்குங்க. ஏய், அவசரப்படாதீங்கப்பா, கயிறை இன்னும் கொஞ்சம் இழுத்தாதான் கிரான்பெரி வெளியில வர முடியும். கொஞ்சம் மெதுவா இழுங்க. ஏய், என்ன கயிறு ஆடுது? அக்கா அக்கா அக்கா, கயிறு ஆடுது அக்கா. ஸ்ட்ராபெரி, கயிறை விட்டுறாத, புடி புடி இழு, அவ்வளவுதான். அப்பாடா, வந்துட்டா கிரான்பெரி. அச்சச்சோ, எல்லாரும் இங்க பாருங்க, கயிறு அந்து விழுகிற மாதிரி இருக்கு. நம்ம வாங்க கிரான்பெரி. அக்கா, இங்க பாருங்கக்கா, கயிறு அறுந்து மறுபடியும் கிரான்பெரி கிணத்துக்குள்ளேயே விழுந்துட்டா. இப்போ என்னக்கா பண்றது? ஏதாவது பண்ணுங்கக்கா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. எல்லாரும் ஏன் இப்படி பயப்படுறீங்க? நம்ம கிரான்பெரியை கண்டிப்பாக காப்பாற்றிடலாம். நான் ஒரு தடவை என்சிசி கேம்ப் போயிருக்கும் போது எனக்கு இது சொல்லி தந்தாங்க. இந்த மாதிரி கிணத்துல யாராவது விழுந்தாங்கன்னா அவங்கள வந்து கயிறை அனுப்பி நம்ம கயிற்றுல வந்து அவங்கள கட்டி இழுத்துட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு நாட் போடணும். அது எனக்கு எப்படி போடணும்னு தெரியும். நம்ம அந்த மாதிரி வேணால் ஃபாலோ பண்ணலாம். அக்கா, நீங்க சொல்றது நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. ஆனா கயிறு மறுபடியும் அறுந்துருச்சுன்னா என்னக்கா பண்றது? நீ சொல்றதும் கரெக்டு தான். நம்மகிட்ட தான் நிறைய கயிறு இருக்கே. 2-3 கயிறை ஒன்றா சேர்த்து பின்னல் போட்டோம்னா ஒரு நல்ல தடிமனான கயிறு நமக்கு கிடச்சிரும். அதை வச்சு நம்ம ஈஸியாக கிரான்பெரியை வெளியே எடுத்துடலாம். அப்போ உடனே போய் நான் எல்லா கயிறையும் எடுத்துட்டு வந்துடுறேன். அக்கா இந்தாங்கக்கா, கயிறு எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டேன். அந்த கயிறை என்கிட்ட கொடு. இதை முதல்ல இது மாதிரி ஒரு நாட் போட்டுக்கணும். இது வந்து இந்த முடிச்சு வந்து லேசாக தான் இருக்கும். ஆனால் கிரான்பெரி அவ வயிற்றுல கட்டும்போது இது நல்லா டைட் ஆயிரும். இங்கே பார்த்தீங்களா, இந்த சர்க்கிள் மாதிரி இருக்குல்ல, இந்த சர்க்கிளில் கரெக்டாக கிரான்பெரி வந்து இடுப்பில் கட்டிக்கிட்டானா அப்படியே நம்ம அவளை தூக்கிடலாம். கிரான்பெரி, கிரான்பெரி, நான் கயிறு அனுப்புகிறேன், அதை உன்னோட இடுப்பில் அப்படியே கட்டிக்கோமா. அக்கா, கிரான்பெரி கீழே விழுந்ததுல மயங்கிட்டான்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, ஒரு சத்தமும் காணா. கிரான்பெரி, வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து கூப்பிடலாம். கிரான்பெரி, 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 அக்கா கூப்பிடுறேன்ல, எந்திரிமா. அக்கா, அக்கா, நான் இப்ப எங்க இருக்கேன்? அச்சச்சோ, நான் இன்னும் கிணத்துல தான் இருக்கேனா? கிரான்பெரி, பயப்படாதம்மா, நாங்க ஒரு கயிறு அனுப்புறோம். அதுல முடிச்சு போட்டிருக்கு பாரு, அதை எப்படியாவது உன் இடுப்புல கட்டிக்கோ. அக்கா, நீங்க சொன்ன மாதிரியே கயிறு இடுப்புல கட்டிக்கிட்டேன்க்கா. இந்த தடவை ஒரு ஆள் மட்டும் வேணாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து இழுப்போம். அப்பதான் கிரான்பெரியை காப்பாற்ற முடியும். ஏன் இன்னும் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க? இழுங்க. கிரான்பெரி, நாங்க எல்லாரும் இருக்கோம், சீக்கிரம் இழுங்க. அப்படிதான் இழுங்க, இழுங்க, அப்படிதான் நல்லா இழுங்க. அப்பாடி, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏய், எல்லாரும் சேர்ந்து இழுங்கப்பா, அப்பதான் இழுக்க முடியும். அப்படிதான் நல்லா இழுங்க, அப்படிதான் இழுங்க, இழுங்க, இழுங்க. அவ்வளவுதான். அங்க பாருங்க, கிரான்பெரி வந்துட்டா. சீக்கிரம் இழுங்க, அவ்வளவுதான், இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் இழுங்க, இழுங்க. அச்சச்சோ, போன தடவை மாதிரி மறுபடியும் கிரான்பெரி உள்ள விழுந்துட்டா என்ன பண்றது? வேணாம் வேணாம், எதுக்கும் நான் கிணத்து பக்கத்திலே போய் நிக்கிறேன். கிரான்பெரி வெளியில வந்தோடனே நான் தூக்கிடுறேன். கிரான்பெரி, இங்க வா, என் பக்கத்துல வா. இதோ நான் இப்ப உன் பக்கத்துல தான் இருக்கேன். வா வா, அப்படியே வா, என் பக்கத்துல வா, என் மேல வந்துரு. வா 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 வா, அவ்வளவுதான் அவ்வளவுதான் கிரான்பெரி, பயப்படாத, நான் உன்னை காப்பாத்திட்டேன். அக்கா அக்கா அக்கா. பெரி, இனிமே எந்த வேலையா இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும், சரியா? சரிங்கக்கா. சரி சரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வாங்க நம்ம எல்லாரும் கிரேப்ஸ் தோட்டத்துக்கு போய் பழங்களை பறிக்கலாம். அக்கா, இங்க பாருங்களேன், போன தடவை விட இந்த தடவை கிரேப்ஸ் தோட்டத்துல நிறைய விளைச்சல் கொடுத்துருக்கு. இங்க பாருங்களேன், நிறைய கனிகள் இருக்கு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸ்ல இருக்கு. கிரேப்லயே எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாருங்களேன். ஆமா, வழக்கமா பச்சை நிறத்துலயும் அந்த பர்பிள் கலர்ல மட்டும்தானே கிரேப்ஸ் இருக்கும். இந்த தடவை பாருங்களேன், ஆரஞ்சு, மஞ்சள், அதுக்கப்புறம் ரோஸ் கலர்ல கூட கிரேப்ஸ் இருக்கு.
எனக்கு இந்த ரோஸ் கலர் கிரேப்ஸும் ஆரஞ்சு கலர் கிரேப்ஸும் எப்படி இருக்கணும்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அதனால நான் இதை முதல்ல பறிச்சு வச்சுக்கிறேன். பெரி, இங்க பாத்தியா? வழக்கம் போல இல்லாம இந்த பர்பிள் கலர் கிரேப்ஸ் ரொம்ப பெருசா வளர்ந்துருக்குல்ல? ஆமாக்கா, வழக்கத்துக்கு மாறா எல்லா கிரேப்ஸுமே ரொம்ப பெருசா இருக்கு. இது எல்லாத்தையும் ஜூஸ் போட்டு குடிச்சோம்னா இன்னும் டேஸ்டா இருக்கும்க்கா. பெரி, கொஞ்சம் தள்ளிக்கோ. அங்க பாரு, ஒரு பிங்க் கலர் கிரேப்ஸ் இருக்கு. அதுதான் நான் பறிக்க வந்தேன், பறிச்சிட்டேன். அங்க பாருங்க, நம்ம அக்கா பக்கத்துல எவ்வளவு பெரிய கிரேப்ஸ் இருக்குன்னு. அத பறிங்க. பெரி, இந்த orange colour pink colour grapes கூட கிடைச்சிருச்சு. ஆனா அந்த மஞ்சள் கலர் கிரேப்ஸ் மட்டும் எனக்கு ஒண்ணு கூட கிடைக்கவே இல்லையே. அக்கா, இங்க பாருங்க, அது இங்க இருக்கு. அதை நான் பறிச்சு கூடையில போட்டிருக்கேன், நீங்க எடுத்துக்கோங்க. சரிப்பா, நமக்கு தேவையான பழங்கள் எல்லாம் பறிச்சாச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம ஜூஸ் போடலாமா? பெரி, நம்ம ஊர்க்காரங்க இன்னைக்கு நிறைய பேர் பழம் வாங்குறதுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னும் கொஞ்சம் நிறையவே பறிக்கலாம். சொல்ல மறந்துட்டேன், பழங்கள் பறிக்கும் போது நல்லா பெரிய பழங்களா பறிங்க. சின்ன பழம் பறிச்சோன்னா அது அவ்வளவா டேஸ்ட் இருக்காது. சரிங்கக்கா. ஆனா பச்சை கலர் கிரேப்ஸ் ஒண்ணு கூட நான் பார்க்கவே இல்ல. அக்கா, இதோ இங்க இருக்கு, இங்க பாருங்க பச்சை கலர் கிரேப்ஸ். அத நான் பறிக்கவா? வேணா பெரி, பச்சை கலர் பழம் ரொம்ப சின்னதா இருக்கு. இங்க பாரு, இன்னும் அது பழுக்கவே இல்ல. வேணா, அதை பறிக்க வேணாம். அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, பச்சை கலர்ல இந்த ஒண்ணு மட்டும் பறிச்சுக்கிறேன்க்கா. நீ என்ன சொன்னா கேட்கவா போற? சரி, பழங்கள்லாம் பறிச்சாச்சுல, இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு போகணும். எல்லாரும் சீக்கிரம் வாங்க. ஆமாக்கா, இருட்டுற நேரம் வந்துருச்சு. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, எல்லாரும் வீட்டுக்கு போலாம். நம்ம அக்கா பகல்ல எல்லாம் எவ்வளவு தைரியமா இருக்காங்க, ஆனா இருட்டுனா மட்டும் ஏன் இப்படி பயப்படுறாங்க?